இவர் சொல்கிறார் அவங்களுடைய தொண்டர்கள் கிட்ட நம்ம கட்சியில் இருக்க ஒவ்வொருத்தனும் குறைஞ்சது பத்து கேஸாவது வாங்கணும்னு பத்து கேஸெல்லாம் இனிமே வாங்க வேண்டியதில்லை அவன் பத்து பதினஞ்சு கேஸ் தான் அவங்க கட்சியில் வந்து சேர்றானே தமிழ்நாட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ஹெச்எஸ் லிஸ்ட்டு பூரா எடுத்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் விசிக்கே திமுக விசிக்கே திமுக விசிக்கே திமுக இப்படி தான் இருக்கும் போய் சொல்கிறேன்னா அப்படி நீங்கள் ஆர்டிஐல போட்டு வாங்கி பாருங்கள் தெரிஞ்சு போயிடும் இவருக்கு பிரிவு பாதுகாப்பு பத்தா வாங்க இசட் பிரிவு பாதுகாப்பு வேணுமா கேட்டா எவனோ கூட்டத்துல செருப்பை விட்டு அரைஞ்சிட்டானா நாப்பத்தி ஒரு உயிர் இங்க காலால மிதிவிட்டு பரிதாபமா செத்து போயிருக்கு அந்த பரிதாப செய்தி அவங்ககிட்ட சொல்றதுக்காக உன்னுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக கையில கிடைச்ச ஒரு செருப்பு எடுத்து ஒருத்தர் வீசிருக்கிறாரு அதுக்கு நீ நீதிமன்றத்துக்கு போய் எனக்கு இசை பிரிவு பாதுகாப்பு கூடுன்னு கேட்டிருக்கேன் உன்னெல்லாம் ஒரு செருப்பால் அடிச்சிருக்க கூடாது ஒரு செருப்பை வாயில கவ்வ கொடுத்து இன்னொரு செருப்பால் அடிச்சிருக்கணும் அப்படித்தான் செஞ்சிருக்கணும் ஏன் சிறுபான்மை சிறுபான்மைன்னு எல்லாரும் சொல்லி நம்மளை சிறுமப்படுத்தி வச்சிருந்தோம் இந்த இஸ்லாமிய கட்சிகளுக்கு தெரியாதா இந்த இஸ்லாமிய கட்சிகளுக்கு தெரியாதா நம்ம சிறுபான்மையினர் இல்லைன்னு இவ்வளோ நேரம் அவங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு நான் சிறுபான்மை பின்னா சச்சா நம்ம நம்ம சிறுபான்மையா சச்சா நம்ம சிறுபான்மையை சேர்ந்தவங்களா யார் நம்ம எனக்கு சொந்த ஊர் எதுங்க ஆப்கானிஸ்தானா தஜகிஸ்தானா பாகிஸ்தானா உஸ்பெகிஸ்தானா சவுதியா பாகிஸ்தானா நான் எங்கேருந்து வந்திருக்கிறேன் எனக்கு சொந்த ஊர் பிராமணிக அடிவாரத்தில் இருக்கிற வார்பட்டி வார்பட்டி சின்ன தேவர் பேசிங்கன்னா எங்கள் சினியா சின்னையா தேவர் வாரப்பட்டி கோயில் சாமியாடி அவர் இஸ்லாத்தை தழுவிட்டார் காலமெல்லாம் காதில் ஒரு வயிறை கடக்கணும் கையில் ஒரு தங்கக்காப்பும் போட்டிருப்பார் பொற்றியும் கொடுவா மீசை வச்சுருப்பாருங்க பட்டு தலப்பா விடுத்திருப்பாரு அந்த தலப்பாவுடைய தலவை எடுத்து உடம்பை போத்திருப்பாரு அவர் இப்போ புகைப்படம் இன்னமும் எங்கள் பூர்வீக வீட்டில் இருக்கு அப்போ சின்னையா தேவர் இஸ்லாத்தை தழுவும் போது தன்னுடைய பேரில் இருந்த சின்னையா தேவருங்கிற தேவரை எடுத்துட்டு சின்னையா ராவுத்தர்னு வச்சுக்கிட்டார் அவர்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் இஸ்லாமியராக பயணிக்கிறோம் காரணம் என்ன இந்த மார்க்கத்தில் ஏற்பட்ட பற்று எங்கள் இறைவன் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான் ஈமான் என்னும் கயிற்றை விடாமல் பிடித்துக் எங்கள் ஏக இறைவன் எங்களுக்கு கட்டளை இட்டுக்கிறான் விரும்பி இந்த மார்க்கத்தை நாங்கள் தழுவி இருக்கிறோம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு மாறினதுனால நான் எந்த விதத்திலையும் சிறுமைப்பட்டு போக மாட்டேன் நான் பெரும்பான்மை தேசிய இனத்தின் பிள்ளை இந்த மண்ணின் பூர்வ நான் இந்த இஸ்லாமிய கட்சிகளுக்கு இதுவும் தெரியாதா ஆர்எஸ் எஸ்ஸை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டு வந்து தமிழ்நாட்டுல இறக்குமதி பண்ணதே கலைஞர் தானே இந்த இஸ்லாமிய கட்சிகளுக்கு தெரியாதா ஆர் எஸ் எஸ்க்கு பயிற்சி முகாம் நடத்துவதற்கு இடமளித்தவர் எம்ஜிஆர்னு இந்த இஸ்லாமிய கட்சிகளுக்கு தெரியாதா ஆர்எஸ்எஸ்ஸும் எல்லா இயக்கங்களை போலவும் எல்லா அமைப்புகளை போலவும் ஒரு சாதாரணமான அமைப்பு அப்படின்னு சொன்னவர் இந்த திருட்டு கலைஞர்னு இந்த இஸ்லாமிய கட்சிகளுக்கு தெரியாதா பாராளுமன்றத்துல நான் ஒரு பார்ப்பன பெண் அப்படின்னு சனாதனத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடிச்சே அம்மையா ஜெயலலிதா அது இந்த இஸ்லாமிய கட்சிகளுக்கு தெரியாதா திமுக அதிமுகவும் மாறி மாறி இந்த பிஜேபியோட கூட்டணி வைக்கவே இல்லையா அன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சாங்கங்க இன்னைக்கு பிஜேபியோட திமுக கூட்டணியில இல்ல இஸ்லாமிய கட்சிகள் அப்படி எப்படி மாறுறதுக்கு ஒவ்வொரு பக்கமும் திமுக அதிமுகவுக்கும் அதிமுக திமுகவுக்கும் தாவுறதுக்கு சொல்ற பதில் அன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க இப்போ எல்லாம் இல்ல இது எப்படி தெரியுமா இருக்கு தெரியாம சோத்துக்கு பதிலா ஒரு தடவை வேற ஏதோ தின்னுப்பிட்டாருங்க இப்போ எல்லாம் அவர் சோறு தான் திங்கினார் அப்படித்தான் இருக்கு ஒரு முறை பிஜேபியோட எவனாவது சேர்ந்து அவன் நயவஞ்சகன் முனாஃபிக் ஒரு முறை ஒருத்தன் முனாஃபிக்னா வாழ்நாளெல்லாம் முனாஃபிக் தான் மாத்தலாம் முடியாது அவனோட மூமின் கூட்டத்துக்கு எந்த வேலையும் இல்லை ஏன் ஒரு முறை அவன் பிஜேபியோட சேர்ந்துட்டு நான் வந்து வந்து தனியா நிற்கும் போது காங்கிரசோட நிற்கும் போது அந்த செஞ்ச பாவத்தை போய் என்ன ஹஜ் செஞ்சுட்டா கழுவிட்டு இல்லை இல்ல இல்ல தமிழக அரசியல் களம் இப்படி சூடுபிடிச்சுக்கிட்டு இருக்கு நாங்க எங்களுடைய இலக்கை நோக்கி வீர கொண்டு பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் நாம் தமிழர் பிள்ளைகள் அங்கங்கே தவிக்கிட்டு வராங்க அணில் குஞ்சு எலி குஞ்செல்லாம் இரநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு வந்திருக்கேன் என் கேரியரை விட்டுட்டு வந்திருக்கேன் என்ன கேரியர் சோத்து கேரியரா என்ன கேரியரை விட்டுட்டு வந்திருக்கிற ஏங்க ஐம்பது வயசு ஆனதுக்கு அப்புறம் நம்ம நடிக்கிற படம் எல்லாம் ஓடாதுங்கிற பயம் வந்ததுக்கு அப்புறம் அரசியல் பிழைப்பு தேடி வந்திருக்கிற நீ இது ஒரு பெரிய சாதனையா இது யாருமே செய்ய முடியாத சாதனையா என்னது இது என்னன்னு எல்லாம் ஒரு பெரிய ஹீரோ பிறக்கும் ஜமீனுக்கு மகனாக பிறந்து தன்னுடைய இளமை காலத்தை பூரா சிறையில் கழிச்சு தன்னுடைய பொருளாதாரத்தில் பெரும் பங்கு இந்த இஸ்லாமிய இளைஞர் பட்டாளத்தை அரசியல் படுத்துவதற்காக செலவு செஞ்சு தன்னுடைய பத்திரிகை உருமம் ரத்து செய்யப்பட்டு ஆவணங்கள்லாம் தீக்கிரையாக்கப்பட்டு ஏற் ஏறத்தாழ ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான மேடைகளில் முழங்கி கடைசியில ஷஹீதானாரே எங்கள் ஐயா தி ரியல் ஹீரோ பழனி பாவா அவரை பெரிய ஹீரோவா தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் அசைக்க முடியாத ஒரு அங்கமாக இருப்பது எங்க ஐயா பழனி பாவா ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உயிரளித்தவர் எங்க ஐயா பழனி பாவா யாராலையாவது மறுக்க முடியுமா என்ன நீ பெரிய ஹீரோ என்ன நீ சொகுச விட்டுட்டு வந்திருக்க நீ வரும்போதே வைப்பிரிவு பாதுகாப்போட வர்றாரு வரும்போதே நாற்பது உயிரை பறி கொடுத்துட்டு வர்றாரு பழி வாங்கிட்டு வர்றாரு அஞ்சு கோடி ரூபா கேரவன்ல வராரு இரநூறு கோடி ரூபா பிரைவேட் ஜெட்ல வராரு என்னங்க நீங்கள் சொகுசை விட்டு வந்திருக்கிறீங்க அவ எல்லாரும் என்னங்க ஒரே இசட் பிரிவு பாதுகாப்பு இசட் பிரிவு பாதுகாப்புன்னு கேட்குறாங்க இது என்ன ஒரு ட்ரெண்டாக இருக்குது முன்னாடி செவனேன்னு போயிட்டுருக்க ஒரு வண்டியை இவர் வண்டியை விட்டு முட்டிவிட்டார் முட்டிவிட்டு இவரோட குண்டர்களை விட்டு இவரோட ரவுடி பழங்களை விட்டு அடி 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 அடிச்சு விட்டார் அடிச்சு விட்டு என்னமோ இவர் அடி வாங்கின மாதிரி போய் எனக்கு பாதுகாப்பு பத்தலை எனக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்குறாருன்னா ஒன்றும் ஒன்றும் விளங்கலையே எதுக்கு உங்களுக்கு பிரிவு பாதுகாப்பு நீங்க யார் நீங்க ஒரு சமூக போராளி கட்டி இது கையை கட்டி நிக்க மாட்டாரு கையை தட்டி போராடுவாருங்க சமூக போராளி நீங்க ஒரு சமதர்மவாதி அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே பானையில் போட்டு தலையில வச்சுக்கிட்டு தெரியுதுங்க எவ்வளோ பெரிய போராளி நீங்க ஆனா ஒரு சாதாரண ஒரு சாமானியன்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற மரியாதை கூட உங்களுக்கு தெரியலையேங்க நீங்க என்ன சொன்னீங்க இடுப்பில் கட்டி இருக்கிற துண்டை அவுத்து நான் தோலில் போட வைக்கிறதுக்காக கட்சி தொடங்கியிருக்கிறேன் சொன்னாரா இல்லையா சொன்னாரா இல்லையா ஆனால் வர வர உங்கள் செயல்பாடெல்லாம் ஒன்றும் சரியில்லையே தண்டல் வசூலிக்கிற தண்டல்கார மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க அண்ணே வாராறு தண்டல் வாராறு எல்லாம் ஒதுங்கி நில்லுங்க ஏ இலைகள் எல்லாம் ஒதுங்கி நில்லுங்க அப்படி இந்த மாதிரி இவர் வாராருன்னு எல்லாரும் ஒதுங்கிடணுமா வண்டி வாசி எடுத்துட்டு வந்துடக்கூடாதான் என்னங்க இது சட்டம் என்ன இது சட்டம் ஐயோ என்னத்த சொல்ல எனக்கு இப்போ ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் இந்த முறை இருமுனை போட்டியா மும்முனை போட்டியா நான்முனை போட்டியான்லாம் தெரியாது ஆனால் ராணிப்பேட்டை அரசியல் லட்சணமும் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் அரசியல்வாதிகள் லட்சணமும் நல்லாவே தெரியும் ஏன் நம்ம ஐயா சுகுமார் நம்ம ஐயா சுகுமார் ஐயா சுகுமார் யார் யார் ஐயா சுகுமார் அவர் ஒரு கான்ட்ராக்டர் அவர் ஒரு கான்ட்ராக்டர் நேசமணி அந்த கான்ட்ராக்டர் நேசமணிக்கு என்ன தெரியும் சாலை அமைக்க தெரியும் கட்ட தெரியும் அட கட்டட கான்ட்ராக்ட் பற்றி எதாவது கேட்டீங்கன்னா தெரியும் அரசியல் களம் எப்படி இருக்குன்னு எப்படி அவருக்கு தெரியும் ராணிப்பட்ட சட்டமன்ற தொகுதி மக்களை பற்றி அவருக்கு எப்படி தெரியும் அவர் எப்போங்க அதிமுகக்குள்ளே வர்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தான் ஐயா கான்ட்ராக்டர் நேசமணி அதிமுகக்குள்ளே வர்றார் வந்த உடனே அவரை சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கிறாங்க நான் கேட்குறேன் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது இதெல்லாம் நடந்திருக்குமா இந்த பகுதி இருக்குல்லங்க இதே மேல் விசாரம் வேட்பாளர் அதிகமான வாக்குகளை பெறாரோ அதே வேட்பாளர் தான் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக கருதப்படுவார் இல்லையா அப்ப மேல் விசாரம் சட்டமன்ற தொகுதியுடைய மேல் விசாரம் மக்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் ஆனா மேல் இருந்து ஒருத்தரை தேர்வு செஞ்சு வேட்பாளராக நிறுத்திடவே கூடாது ஏன் அப்படி அது ஏன் வாக்கு செலுத்துவதற்கு உரிமை இருக்கிறவனுக்கு வேட்பாளராக நிற்க உரிமை இல்லையா நான் கேட்குறேன் மேல் விசாரத்தை சேர்ந்த அதிமுக காரவங்களில் ஒருத்தருக்கு கூட வேட்பாளராக போட்டியிறதுக்கு தகுதி இல்லையா தகுதி இல்லையா ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிமுக காரவங்களில் ஒருத்தருக்கு கூட வேட்பாளராக போட்டியிட தகுதி இல்லையா யாருக்குமேவா தகுதி இல்லைன்னு காங்கிரஸ்லேருந்து புதுசாக கான்ட்ராக்டர் நேசமணியை பிடிச்சி கொண்டாந்து அவர் எடுத்த உடனே அவர் மாவட்ட செயலாளர் எடுத்த உடனே அவருக்கு வந்து ரெண்டு ரெண்டு முறை சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கிறீங்க ஓ ஒன்றும் புரியலையே நாற்பது ஆண்டு காலமாக அதிமுகவில் பயணிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டையில் சின்னம்னு கையில் பச்சை குத்துனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க என் வீட்டில் எந்த நல்ல காரியம் நடந்தாலும் நான் அதிமுக வேட்டியை தான் கட்டுவேன் கல்யாணம் காது குத்து எளவு கருமாதி காடாத்து எது நடந்தாலும் நான் அதிமுக காரை வேட்டியை தான் கட்டுவேங்க கூடிய அதிமுக தொண்டர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அவங்களெல்லாம் விட்டுப்பட்டு கான்ட்ராக்டர் நேசம் பண்ணி அவ்வளோ முக்கியமாக போயிட்டார் என்னதான் சொல்லு இந்த கட்சியை பத்தி சரி வேட்பாளர் மேல் மேல்விசாரம் பகுதியில் திமுக அதிமுகவை சேர்ந்த இஸ்லாமியர்கள் யாராச்சும் மாவட்ட செயலாளராக இருக்கிறீங்களா திமுக அதிமுக மாவட்ட செயலாளர் யாராச்சும் இங்கே இருக்கீங்களா இல்லை வேற எந்த கட்சியாக இருந்தால் கூட பரவாயில்ல மாநில பொறுப்பாளர்கள் யாராவது இருக்கீங்களா இல்லை ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களில் எத்தனை பேர் திமுக அதிமுகவுடைய நேரடி மாவட்ட செயலாளராக இருக்கிறீங்க மாநில பொறுப்பாளராக இருக்கிறீங்க தேசிய கட்சியாக கூட இருக்கணும் சொல்லுங்களேன் மிக மிக குறைவு மிக மிக குறைவு மாவட்ட செயலாளர்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்குவாரு கிட்ட கூப்பிட்டு நைஸா கேட்டோம்னா மாவட்ட செயலாளர் ஆனால் சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் நேரடியாக அந்த கட்சியுடைய அங்கீகரிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் இல்லை போஸ்டே சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் அப்படிதான் ஆனால் அண்ணன் சீமான் மட்டும்தான் தன்னுடைய கட்சியில அதிகம் அதிகமான இஸ்லாமியர்களை நேரடியாக மாவட்ட செயலாளராகவும் மாநில பொறுப்பாகவும் நியமிச்சிருக்கிறாங்க என் கண்ணுக்கு நேராக உட்கார்ந்துருக்கேன் என் சச்சா ஹுமாயுன் கபீர் நாம் தமிழர் கட்சியுடைய மிக முக்கிய பொறுப்பாளர் மாநில பொறுப்பாளர் என் கணவன் சல்மான் நாம் தமிழர் கட்சியுடைய மாநில பொறுப்பாளர் பேசிக்கிட்டு இருக்கேன் நான் தாரிகா சல்மான் அதே நாம் தமிழர் கட்சியுடைய மாநில பொறுப்பாளர் இது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இதே மேல் விசாரம் பகுதியை சேர்ந்த என்னுடைய சாச்சா நவாஸ்கான் அவர்களை அண்ணன் சீமான் வேட்பாளராக அறிமுகம் அறிமுகம் செஞ்சாரு நீங்க அவரை தோக்கடிச்சிட்டீங்க அது வேற செய்தி மறுபடி இருபத்தி இதே மேல் விசாரணை ஆகிய தாரிகா சல்மான் எனக்கு அண்ணன் சீமான் ஒரு வாய்ப்பை என்னை வேட்பாளராக மட்டும் தமிழ்நாடு முழுக்க எண்ணற்ற இஸ்லாமியர்களை வேட்பாளரா அண்ணன் முன்னாடி நிறுத்தினாரு இப்பவும் நிறுத்தினாரு எப்பவும் நிறுத்துவாரு யோசிச்சு பாருங்க உங்களுக்கானவங்க உங்களுக்கான உங்களுக்காக உண்மையிலேயே உழைக்கக்கூடியவங்க யாருங்கிறத யோசிச்சு பாருங்க ஐயா காந்தி உங்களுக்காக உழைப்பாரு திரும்ப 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 மேல் பகுதி மக்கள் அவங்கள தானே வந்து தேர்வு செய்கிறீங்க குளிச்சிருவாரு அவங்களுக்கு ஐயா காந்தி இருக்காரு அவருக்கு சாதனை செம்மல்னு பேர் என்னத்தை அவர் சாதிச்சு கிழிச்சாருன்னு தெரியல திரும்ப திரும்ப இதே மேல் விஷாரத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் அவரை தான் தேர்ந்தெடுக்கிறீங்க ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க அவர் என்ன சாதனை செஞ்சாருன்னு நான் சொல்லவா சாதிக் பாஷா நகர் கலைஞர் நகருங்கிற ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய பகுதியையே இடிச்சு தரமட்டமாக்குனாரு ஆக்குனாரா இல்லையா முந்நூத்தி எழுபது வீடுங்க ரெண்டாயிரம் மக்கள் இன்னைக்கு வீடு இழந்து தெருவுல நிக்கிறாங்க அந்த கொடூர செயலை செஞ்சவர் ஐயா காந்தி யாராலயாச்சும் மறுக்க முடியுமா இன்னைக்கு அந்த மக்களுடைய நிலைமை என்ன வீடு இல்லாம வாழ்வாதாரம் இல்லாம தன்னுடைய சொந்த ஊர்லயே சொந்த மண்ணிலேயே அகதிகளாக நிற்கின்றார்கள் அவங்களை கூட்டிட்டு போய் ஐயா காந்தி கல்மேல் குப்பத்துல ஒரு இடத்த காட்டுறாரு இங்க போய் கூட்டி கோங்கோ அப்படின்னு சொல்லி அங்க போனா இந்து முன்னணிக்காரன் துரத்துறான் இங்க இஸ்லாமியர்கள் வரக்கூடாது இங்க அவங்க வந்து குடியேறக்கூடாது வந்தாங்கன்னா நாங்க அடிப்போம் அப்படின்னு மிரட்டுறோம் மறுபடியும் கூட்டிட்டு போய் ஆர்காடுக்கு பக்கத்துல இருக்க ஒரு சுடுகாட்டை காமிக்கிறார் இங்க போய் குடியேறிக்கங்க அங்க போனா ஆர் எஸ் எஸ் காரன் விரட்டுறான் இஸ்லாமியர்கள் இங்க வரக்கூடாது இங்க வந்து குடியேறக்கூடாது அப்படின்னு மிரட்டுறான் வந்தா அடிப்போன்னு திமுறா சொல்றான் எங்கேயோ இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு காட்டை கொண்டு போய் காட்டுறாருங்க இங்க போய் குடியேறிக்கங்க இங்க போய் இருந்துக்கங்க என் பொம்பளை பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கும் கல்லூரிக்கும் போயிட்டு நிம்மதியா வீட்டுக்கு வர முடியாத ஒரு சூழல்ல எப்படி என் மக்கள் அங்க போய் குடியேறுவாங்க சொல்லுங்க பாப்பா சொல்லுங்க ஆனா இந்த சாதிக் பாஷா நகர் மக் நகர் மக்களை மேல் விசாரத்தை சேர்ந்த மாண்டு மிக்க மக்கள் நீங்க எல்லாரும் கைகட்டி வேடிக்கை பாக்குறீங்களே ஏன் கை கட்டி வேடிக்கை பாக்குறீங்களே ஏன் ஐயா காந்தி இங்கே வரும்போது நீங்கள் ஐயா காந்தியை சூழ்ந்துக்கிட்டு ஏன் இந்த மக்கள் அவளை வஞ்சிக்கிறீங்கன்னு நீங்கள் ஏன் கேட்கல ஆனால் நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் கேட்டிருக்கோம் நாங்கள் அவங்க கூட இருந்திருக்கோம் சாதிக் பாஷா நகர் மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போய் மனு கொடுக்கறதுலேருந்து அவங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகள்லையும் நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் பங்கேற்றிருக்கோம் தெரியுமா நீங்கள் யாராவது கவலைப்பட்டீங்களா மேல் விசாரத்தை சேர்ந்த மக்கள் யாராவது சாதிக் பாஷா நகர் மக்களை பற்றி கவலைப்பட்டீங்களா எங்கேயோ ஃபலஸ்தீனில் இஸ்ரேல் குண்டு போடுறான் ஃபலஸ்தீன் மக்களை இஸ்ரேல் கொள்கிறான் அப்படின்னு அணுதினமும் தினமும் அந்த காணொலியை பார்த்து நம்ம கண்ணீர் வடிக்கிறோம் அஞ்சு பத்து தொழுகையிலையும் யாரெல்லாம் ஃபலஸ்தீன் மக்களுக்கு ஒரு விடுவை மாட்டாயா நாங்கள் வாழ்கிற மாதிரி ஒரு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அவங்க வாழ்த்திட மாட்டாங்களா அப்படின்னு நம்ம துவா செய்கிறோம் இஸ்லாமிய நாடுகள்லாம் வேடிக்கை பார்க்குதே இந்த இஸ்லாமிய நாடுகள்லாம் சேர்ந்து நின்று காரி எச்சியை துப்பிருந்தா கூட அந்த எச்சில் இஸ்ரேல் முழுகிருப்பானேன்னு நம்ம வருத்தப்படுறோம் ஆனா அதே மாதிரி காந்தி ஐயாவை சூழ்ந்துக்கிட்டு நீங்க எல்லாம் காரி துப்பி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க சாதிக் பாஷா நகரின் நேரம் அந்த மக்களுக்கு கிடைச்சிருக்கும் கிடச்சிருக்குமா இல்லையா ஏன் நீங்க கேட்கல நம்மளோட வாழ்ந்த மக்கள் நம்ம கூட பல நூறு ஆண்டு காலமாக வாழ்ந்தவங்க இன்னைக்கு இங்க இல்லையே ஆட நம்ம கொலைல ஒரு பகுதியை பிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க நீங்க யாரும் அதை பத்தி கவலைப்படலையே நம்ம எல்லாம் ஒருத்தர் இன்னைக்கு வீடு இல்லாம தெருவில் நிக்கலாம் நீங்க யாருமே அதை கேட்கலையே ஆனா இன்னைக்கு நீங்க சாதிக் பாஷா நகர் மக்களை பத்தி கவலைப்படலைன்னா அதை எதிர்த்து ஐயா காந்தி கிட்ட கேட்கலன்னா கேட்க மறுத்தா மறந்தா நான் பசியே தான் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க சாதிக் பாஷா நகர்ல என்ன நிலமையோ அதுதான் ஜே நகருக்கு அதுதான் கலைஞர் நகருக்கு அதுதான் ஹாஜிப்பேட்டைக்கு ஹன்சா நகருக்கு எல்லாருக்கும் அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய இஸ்லாமிய மக்களை இந்த பகுதியில இருந்து இங்க பூர அதுக்கு ஐயா காந்தி தெரிஞ்சு வச்சுக்கோங்க என்னங்க பெரிய சாதனை செம்மல் தன் வீட்டு வாசல்ல இருக்க குப்பை அல்றதுக்கு துப்பு இல்லாதவரு தன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அந்த ஏரிய சுத்தம் பண்றேன்னு பல கோடி ரூபாய் அபேஸ் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு குப்பை கடங்கா மாத்தி வச்சிருக்கிறாரு இவரெல்லாம் ஒரு சாதனை செம்மலா ஒரு அமைச்சர் தன்னுடைய தொகுதிக்கு செய்ய வேண்டிய வேலையில ஒரு பத்து விழுக்காடு அஞ்சு விழுக்காடு ஐயா காந்தி செஞ்சிருந்தா வச்சுக்கோங்களேன் இந்நேரம் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் தொகுதியாக மாறி இருக்கும் ஏன் தெரியுமா ராணிப்பேட்டையில தான் அதிகமான தொழில்பேட்டைகள் இருக்கு ராணிப்பேட்டையுடைய வருமானம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சென்னை வருமானத்துக்கு சமமானது இதை பூரா சுரண்டி தின்னு தான் ஐயா காந்தி தமிழ்நாட்டின் பணக்கார அமைச்சர் பட்டியலில் முதல் நேரத்தில் இருக்கிறார் இப்போ தெரியுதா சாதாரண பெட்ரோல் பங்க் ஊழியர் இன்னைக்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபா விற்க வீடு கட்டுறாரு சொகுசு பங்களா கட்டுறாருன்னா இந்த காசு எங்கேருந்து வந்துச்சு யாருடைய பணம் மக்கள் நம்ம பணம் ராணிப்பட்ட தொகுதி மக்கள் பணம் தெரிஞ்சுக்கங்க நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் இதுக்கப்புறம் மேல் விசாரம் மக்களுடைய நசீபு உங்கள் கையில் தான் இருக்கு நீங்க தான் முடிவெடுக்கணும் மேல் விசாரம் ஒன்றும் சாதாரணமான ஊர் இல்லைங்க மேல் விசாரத்தில் நமக்கே தெரியாத மிக மிக பிரபலமான பெருமையான விஷயங்கள்லாம் இருக்கு மேல் விசாரத்தில் கிட்டத்தட்ட அதிகமான பள்ளிவாசல் ஆனால் நாற்பது ஜமாத்துக்கு ஒரு நாற்பது பள்ளிவாசலுக்கு ஒரு ஜமாத் ஒரு மையத்தாங்கொல்ல நான் பார்த்ததே இல்லைங்க மேல் விசாரத்தில் இருக்கு இது மட்டுமா தமிழ்நாட்டில மேல் விசாரம் நகராட்சியில் மட்டும்தான் காவல் நிலையம் கிடையாது இங்க இருக்கக்கூடிய மக்களை அரசாங்கம் பாதுகாக்கல அரசியல்வாதிகள் பாதுகாக்கல அல்லாஹ் பாதுகாக்கிறான் ஜமாத்துடைய சொந்த ஒவ்வொரு தெருவிலையும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு இல்லாத பெண் பிள்ளைகளையும் உங்களால பார்க்க முடியாது இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் மானக்கேடான எந்த காரியத்தையும் செய்வது கிடையாது இங்க கொலை இல்ல கொள்ளை இல்ல பாலியல் குற்றங்கள் இல்ல விபச்சாரம் இல்ல திருட்டு இல்ல எதுவுமே இல்லை நான் சொன்ன மாதிரி இந்த மக்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான் இங்க வல்லல் ஹாஷிம் வல்லல் அப்துல் ஹக்கீம் வல்லல் சலீம் மாதிரியான பல வல்லல்கள் இருக்கிறாங்க இந்த மக்களுக்கான பொருளாதார உதவிகளை அவங்க செய்கிறாங்க இது மட்டுமா சென்னை பெங்களூர் ஹைவேல எந்த ஒரு அரசியல்வாதி போனாலும் அப்படியே ஒரு நிமிஷம் இங்க வந்து மேல் விசாரணத்துக்குள்ள வந்து ஹாஷிம்பாய் வள்ளல் ஹாஷிம்பாயை பார்க்காம போகவே முடியாது அது இந்திரா காந்தியா இருக்கட்டும் ஜெயலலிதாவா இருக்கட்டும் கலைஞராக இருக்கட்டும் முக ஸ்டாலினா இருக்கட்டும் உடனடி ஸ்டாலினா இருக்கட்டும் இருக்கட்டும் உள்ள வந்து வல்லல் ஹாஷிம்பாயை இது வரைக்கும் பார்த்துட்டு தான் போயிருக்கிறாங்க அப்படிப்பட்ட மேன்மை மிக்க பகுதி நம்ம மேல் விசாரம் பகுதி எவன் வேணோ கேட்டான் உங்கள் வீட்டு பிள்ளை எனக்கு ஓட்டு போடுங்க உங்கள் வீட்டு பிள்ளை எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு எவன் வேணோ திருட்டு பையன் கயவன்லாம் வந்து கேட்டான் நான் ஒரிஜினலாகவே உங்க வீட்டு பிள்ளை நான் மேல் விசாரம் மண்ணுக்கு வாழ வந்த மருமக மேல் விசாரத்தை சேர்ந்த வாப்பு அக்பர் பாஷாவுடைய பேரன் சல்மான தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் என் கணவன் சல்மான் இதே மேல் விசாரம் ஜமாத்தை சேர்ந்தவர் இப்போ எனக்கு இல்லாத உரிமை யாருக்கு இருக்கு எனக்கும் நீங்கள் வாக்கு செலுத்தாம போனீங்கன்னு வைங்கனை அது எப்படி தெரியுமா இருக்கும் பழடி பாபா சொல்லுவார் வேண்டுகிட்டே தலையில் மண்ணல்லி போடுற விட நம்ம என்னங்கத்தான் செய்ய முடியும் அப்படிம்பார் அந்த மாதிரி இருக்கும் எனக்கு நீங்கள் வாக்கு செலுத்தலைன்னா நான் வந்து கேட்க மாட்டேன் ஏன் எனக்கு வாக்கு செலுத்தலை அப்படின்னு நான் கேட்க மாட்டேன் உலகம் எங்கும் வேர்பரப்பி வாழ்ந்து கொண்டிருக்க கூடிய என் இஸ்லாமிய தமிழ் சொந்தங்கள் உங்களை கேள்வி கேட்பாங்க ஏங்க தமிழ் இந்தியாவின் எந்த அரசியல் கட்சியுமே இஸ்லாமிய மக்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்க விரும்பல முயற்சிக்கல அண்ணன் சீமான் தந்த அரிய வாய்ப்பு உங்கள் மேல் விசாரம் பகுதியை சேர்ந்த அந்த பெண் பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கையில நீங்க ஏன் அந்த பிள்ளையை ஆதரிக்கலன்னு உலகத்துல இருக்கும் எங்கும் வாழக்கூடிய தமிழ் இஸ்லாமியர்கள் கேட்பாங்க நீ ஏன் பதில் சொல்லணும் எல்லாம் வரல அல்லா கேட்பான் அல்லா கூட நீங்க பதில் சொல்லணும் அதுக்கு மேல அதனால் இனமானம் காக்க வாக்களிப்பீர் விவசாய சின்னத்துக்கு தன்மானம் காக்க வாக்களிப்பீர் விவசாய சின்னத்துக்கு மேல் விசாரத்தின் மாண்பு காக்க வாக்களிப்பீர் விவசாய சின்னத்துக்கு இஸ்லாமியர்களின் உரிமை காக்க வாக்களிப்பீர் விவசாய சின்னத்துக்கு இதுக்கு மேல நமக்கு என்னத்துக்கு இறுதியாக ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை மேற்கொண்டு விட்டு நான் விடைபெற விரும்புகிறேன் பாபர் மசூதியுடைய வழக்கு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நேற்று நடந்து முடிஞ்ச வழக்கு இல்லை நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முடிஞ்ச மிக நீண்ட நூற்றி முப்பத்தி நூற்றி முப்பது ஆண்டுகளாக இழுத்தடிக்கப்பட்ட நீண்ட நெடிய ஒரு நிறைவு பெறாத நியாயம் கிடைக்காத ஒரு நியாயமற்ற வழக்கு அது இறுதியில் பாபர் மசூதி நம்ம கையை விட்டு போயிடுச்சு

வேலூர் கோட்டை மசூதியில் ஐந்து வேலை தொழுக அல்லாஹ் நடந்தே தீரும் என்று துவா செய்தவளாக வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல நாம் தமிழர் அடுத்ததான்